Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. இன்றைக்கி நாம் ஒரு இருபத்தி மூணு சென்ட் ஜிஎஸ்டியில் இருக்குங்க. ஓகேங்களா? நேஷ்னல் பைபாஸ்லேருந்து ஒரு இருபத்தி மூணு சென்ட்டுக்கான சைட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. ஓகே காய்ஸ், சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து சரியாக திண்டிவனம் ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ். ஓகேங்களா? இங்கேருந்து சரியாக திண்டிவனம் ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் ஜிஎஸ்டிலேருந்து நம்ம ஒரு இருபத்தி மூணு சென்ட்டுங்க. இருபத்தி மூணு சென்ட்டுக்கான ஜிஎஸ்டிலேருந்து பாருங்கள். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அது ஒரு வெள்ளை கம்பம் தெரியுதுங்களா? ஓகேங்களா? அதுலேருந்து எது வரைக்கும் ஃப்ரண்டேஜ்னா அதுலேருந்து இது வரைக்கும் ஃப்ரண்டேஜுங்க. இதோ ஒரு கல் இருக்குங்களா, இந்த கல்லுலேருந்து அந்த வெள்ளை கம்பம் வரைக்கும் ஃப்ரண்டேஜ் ஒரு தொண்ணூறு அடி. தொண்ணூறுக்கு நீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு அடி நீட்டுங்க அந்த டிரான்ஸ்ஃபார்மர் எண்டு வரைக்கும். ஓகேங்களா? தொண்ணூறு அடி ஃப்ரண்டேஜ், நூற்றி முப்பது மீட்ரு, நூற்றி முப்பத்தஞ்சு அடி லாங்கு. மொத்தம் வந்து இருபத்தி மூணு சென்ட் வருது. இருபத்தி மூணு சென்ட்டுமே பார்த்தோன்னா சதுர அடியில் தாங்க இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரத்தி எட்நூறுரூவா சொல்கிறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிளுங்க. ஒரு சென்டோட விலை ஆயிரத்தி எட்நூறுபா சொல்கிறாங்க. ஆயிரத்தி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை ஆயிரத்தி எட்நூறுரூவா சொல்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூறுவானா ஒரு சென்ட் என்ன ரேட்டு வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபதாயிரரூவா வருங்க. ஓகேங்களா? ஒரு சென்ட் ஏழு லட்சத்தி எழுபதாயிரரூவா வரும் சென்ட் கணக்கு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எட்நூறுரூவா சொல்கிறாங்க. மொத்தம் இருபத்தி மூணு சென்ட் வருது. பேசலாங்க, நெகோஷியபிள் இருக்குது. கரெக்ட். சரியாக பார்த்தீங்கன்னா திண்டிவனம் டு சென்னை பைபாஸ் இது. இங்கேருந்து சரியாக திண்டிவனம் ஒரு ஃபைவ் ஆர் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. நம்மளுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டிக்கு ஆப்போசிட்லேயே ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. ஜிஎஸ்டிக்கு ஆப்போசிட்லேயே இந்த ஏரியாக்கான ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அங்கேருந்து பக்கத்தில் அந்த சிக்னலில் பார்த்தீங்கன்னா ஒரு பிடிஓ ஆஃபீஸ், அது கை காட்டுற மாதிரி ஒரு சிக்னல் தெரியுதுங்களா? அந்த சிக்னலில் பிடிஓ ஆஃபீஸ் இருக்குது. சைட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அங்கேருந்து தொண்ணூறுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு அடியில் நம்மளுக்கு இருபத்தி மூணு சென்டில் ஒரு சைட் வந்துருக்குங்க. ஓகேங்களா? சைட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வேறு ஏதாவது தேவைன்னா கால் பண்ணுங்கள். நம்பர் வீடியோவில் கொடுக்குறோம். Thank you sir. Thank you.